சொன்னாலும் நான் ஏன் எதுக்குன்னு கேட்குறது கிடையாது. ஏன் தெரியுமா? ஒரு ஒரு நாள் நான் எப்பொழுதுமே வந்து நைட்டில் படுக்கும்போது ஒய்ஃப்ட்ட வந்து ஏதாவது ஜோக் சொல்லிட்டு படுப்பேன் டெய்லி. ஒரு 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 சீக்வன்ஸ் இருந்தது. ஒரு நாள் என்னாச்சு, இப்போல்லாம் நான் ஜோக் சொல்கிறதே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் நான் ஜோக் சொல்ல போனேன். அப்போ ஒய்ஃப் சொன்னால், இன்றைக்கி கொசு தொந்தரவு அதிகமாக இருக்குது, அதனால் நீங்கள் ஜோக் சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டா. நான் கேட்டேன், நான் அதோட விட்டுருக்கணும். நான் கேட்டேன், கொசு தொந்தரவுக்கும் நான் சொல்கிற ஜோக்குக்கும் என்னடி சம்மந்தம் அப்படின்னு கேட்டேன். ஒரே நேரத்தில் ரெண்டு கடியை என்னால் தாங்க முடியல அப்படின்ட்டா அவ. இந்த மாதிரி இருக்குது. ஒரு இடம் அப்படி தான் வந்து என்னோட இப்போ ரீசெண்டாக வந்து என்னுடைய வெட்டிங் டே வந்தது. அப்போ வந்து எங்கேயாவது போகலான்னு நினச்சிட்டு பிளான் பண்ணோம். சரி, நான் கேட்டேன், பீச்சுக்கு போகலாம்னு கேட்டால் வேண்டான்ட்டா, கோயிலுக்கு போகலான்னு கேட்டால் அது வேண்டான்ட்டா, சரி சினிமாவுக்கு போகலான்னு கேட்டால் அது வேண்டான்ட்டா, சரி எங்கடி போகலாம் அப்படின்னு கேட்டேன். இல்லை ரொம்ப நாள் ஆச்சு, அந்த மிருக காட்சி சாலைக்கு போகலாம் அப்படின்னா. என்னடி மிருக காட்சி சாலைக்கு சின்ன குழந்தைங்க தானே போவாங்க, வேணும் மிருக காட்சி சாலை போகலான்னு கேட்டேன். சரி சரி போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் போன அப்புறம் நான் பேசாமல் இருந்திருக்கணும். அங்கே போய் ஒரு கேள்வி கேட்டேன். சரி சரி நான் வந்து கோயிலுக்கு போகலான்னு கேட்டேன் வேண்டான்ட்டேன், பீச்சுக்கு போகலான்ட்டு வேளாண் வேண்டான்ட்டேன், சினிமாவுக்கு போகலான்ட்டு வேண்டான்ட்டேன், இன்னைக்கு மிருக காட்சியை கூட்டு வந்திருக்கியே எதுக்குன்னு கேட்டேன். இங்கே இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் அழகாக தெரியுறீங்க அப்படின்ட்டாவா. சரி அதுக்கும் போய் சொல்லுங்க இருந்தது. அதனால் இப்போ ஒய்ஃப் எது சொன்னாலும் நான் ஏன் எதுக்குன்னு கேட்கறது கிடையாது. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் கூட ஐக்கியூ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எப்படின்னு கேட்டால், ஒரு பையன் வந்து என்ன கேட்டான், ஒரு சின்ன ஒரு ஒரு புதிர் போடுறேன், அதுக்கு ஆன்சர் சொல்கிறீங்களான்னு கேட்டான். சரி போடுப்பா, நான் அது காமெடி கால் போடும்போது சொல்லலாம், போடு அப்படின்னு. நான் சொன்னேன், ஒரு எறும்பும் ஒரு யானையும் வாக்கிங் போயிட்டுருக்கு. யானை வந்து நல்ல செருப்பு நல்லா போட்டு போகுது, வெயில் பயங்கரமாக கால் சுடுது. எறும்பு கேட்குது யானைகிட்ட, யானை யானை எனக்கு கால் சுடுது, செருப்பு செருப்பு வந்து எனக்கு கொடு அப்படின்னு எறும்பு கேட்குது. உன்னை யானை சொல்லுது, ஏன் செருப்பு வந்து உனக்கு எப்படி சரியாக இருக்கும், அது சரியாக இருக்காது, அதெல்லாம் சும்மா இதை இல்லை நீ கொடு எனக்கு சரியாக இருக்கும், நீ செருப்பை கொடு செருப்பை கொடுங்குது. உடனே அந்த யானை வந்து செருப்பை எறும்பு கொடுத்தாச்சு, எறும்பும் செருப்பு போட்டு போகுது. எப்படி அப்படின்னு கேட்டு அப்படின்னு பையன் கேட்டான். எறும்பு யானை வந்து செருப்பு கொடுத்துட்டு எறும்பு செருப்பு போட்டு போகுது எப்படின்னு கேட்டான். எனக்கு தெரியலப்பா நீயே சொல்லு அப்படின்னு. எறும்புக்கு வந்து யானைக்கால் வியாதி இருக்கான், அதனால அது அந்த எறும்புக்கு வந்து அந்த செருப்பு வந்து கரெக்டாக ஃபிட் ஆச்சா அப்புறம் போட்டு போதும். அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ரூமில் வந்து நான் நான் படிக்கிற காலத்தில் நடந்தது. ஒரு கடைசி பீரியட் முடிஞ்சுது. முடி முடியக்கூடிய தருவத்தில் போர்ஷன்லாம் முடிஞ்சிடுது. ஒன்று வாத்தியார் கேட்குறாரு, உங்கள் பையங்கள்னா என்னென்ன டேலண்ட், எக்ஸ்ட்ரா டேலண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் கேட்டார். இன்னும் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லிட்டு இருந்தான். எனக்கு எனக்கு கீபோர்டு வாசிக்க தெரியும் அப்படின்னா, ஒருத்தர் நீச்சல் அடிக்க தெரியும் அப்படின்னா, ஒருத்தர் நான் வந்து நான் தலைகீழ நடப்பேன் அப்படின்னா, ஒரு பையன் சொன்னால் நான் பின்னாலேயே நடப்பேன் அப்படின்னா. ஒரு வாத்தியார் பின்னாலே நடப்பியா, ரொம்ப ஆச்சரியமா இருக்க, எவ்வளோ தூரம் நடப்பேன் அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை உங்கள் பொண்ணு எவ்வளோ தூரம் போகுதோ அந்த அதுக்கு மேலே நான் பின்னால் நடப்பேன் அப்படின்னா அவன். இந்த மாதிரி பச பசங்கள்ட்டையும் மாணவர்கள்ட்டையும் நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்குது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஒய்ஃபு கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஃபோன் பண்ணி சண்டை போடுறாங்க. ஹஸ்பண்ட் கேட்குறாரு, ஏம்மா சண்டை போடுறது அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து சண்டை போடுறே நியாயமா? ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்கிறாரு, உப்பே இல்லையேம்மா, உப்பு அதிகமாக இருக்குது காயில், இது பார்க்கக்கூடாதா?
Very good.
இதே போ தொந்தரவாக போச்சுங்க. உங்களுக்கு உப்பு கேட்குறேன்னா காய் வாங்கிட்டு வந்து தெரியல, காயை கம்மியாக வாங்கிட்டு.
ஆஃப் பண்ணிட்டீங்களா?